இனிமே சப்பாத்திக்கு மாவை இப்படி பிசையுங்க. சப்பாத்தி உப்பியும் வரும், மென்மையாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இன்று சப்பாத்தி செய்யப் போகிறீர்களா? என்ன செய்தாலும் நீங்கள் செய்யும் சப்பாத்தி மென்மையாகவே இருக்காதா? அப்படியானால் இப்படி சப்பாத்திக்கு மாவு பிசைந்து சப்பாத்தியை சுடுங்கள். சப்பாத்தி நன்கு உப்பி வருவதோடு நீண்ட நேரம் மென்மையாகவும் இருக்கும். முக்கியமாக மென்மையாக சப்பாத்தி சுடும்போது கூடுதலாக 2 சப்பாத்தி சாப்பிடுவார்கள். உங்களுக்கு நல்ல மென்மையான சப்பாத்தியை எப்படி செய்வதென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள், சப்பாத்தி ஒப்பி வர எப்படி மாவு பிசைய வேண்டும் என்பது குறித்து பார்ப்போம். அதை செய்து எப்படி இருந்தது என்று கமெண்டில் பகிருங்கள். தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 2 கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், தண்ணீர் தேவையான அளவு, எண்ணெய் சப்பாத்தி சுட தேவையான அளவு. செய்முறை: முதலில் ஒரு பாத்திரத்தில் 2 கப் கோதுமை மாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதில் சுவைக்கேற்ப உப்பு மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கைகளால் நன்கு கிளறிவிட வேண்டும். பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நீரை ஊற்றி நன்கு மென்மையாக பிசைந்து கொள்ள வேண்டும். மாவை பிசையும் போது விரல்களால் அழுத்தி பிசையாமல் உள்ளங்கையால் நன்கு அழுத்தி பிசையுங்கள். இப்படி மாவு பிசையும் போது மாவு மென்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவை பிசைந்த பின் ஊற வைக்க வேண்டுமென்ற அவசியம் இல்லை. உடனே கூட சப்பாத்தியை சுடலாம். சப்பாத்தி நன்கு ஒப்பி வர வேண்டுமானால் அதற்கு மாவை உருட்டும் விதத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு சப்பாத்தி மாவை சிறிது எடுத்து கைகளால் நன்கு உருட்டி, பின் சப்பாத்தி கட்டையில் சிறிது கோதுமை மாவை தூவி, உருட்டிய மாவை வைத்து முதலில் லேசாக தேய்க்க வேண்டும். பின்பு அதன் மேல் சிறிது எண்ணெய் ஊற்றி அப்படியே கைகளால் தடவிவிட வேண்டும். பின் அதை முக்கோண வடிவில் மடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி மடித்த பின் சப்பாத்தி போன்று தேய்க்கும் போது சப்பாத்தி நன்கு உப்பி வரும். இதேபோல் அனைத்து மாவையும் உருட்டிக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து, கல் நன்கு சூடானதும் உயர்தீயில் வைத்து திருப்பி போட்டு சப்பாத்தியை சுட வேண்டும். குறைவான தீயில் வைத்து சப்பாத்தி சுட்டால் சப்பாத்தி வரட்டி போன்று மாறிவிடும். எனவே உயர்தீயில் வைத்து சப்பாத்தியை சுடுங்கள். இப்படி செய்தால் சப்பாத்தி நன்கு உப்பி வரும் மற்றும் நீண்ட நேரம் சாப்டாகவும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.